ஏடி என்னதடி உசுர போட்டு வாங்குதா? இப்ப இதெல்லாம் ரொம்ப அவசியமா சொல்லு?
ஏன் சும்மா தானே இருக்க, உனக்கு விளையாட என்ன செய்யுது? வலிக்கவா செய்யுது? சின்ன வயசுலலாம் நம்ம விளையாடலையா? எனக்கு ஏதோ விளையாடணும் போல இருந்தது, அதான் உன்னை கூப்பிட்டேன்.
அது சரிதான். ஆனா ரெண்டு பேரும் விளையாண்டா என்ன நல்லவா இருக்கும். முகரை முகரைய பாத்துக்கிட்டு இருக்கணும். கூட ஒரு ஆள் இருந்தா தானே நல்லா இருக்கும்.
அதுவும் சரிதான், என்ன செய்ய இப்போ?
அடே இங்க விளையாட்டு நடக்கு போல ரெண்டு பேருக்கு ஜாலி தான். வாட்டி வா, நான் தான் இப்ப ஒரு ஆள் குறையுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஓடியா ஓடியா வந்து ஒரு கை போடு ஓடியா. அடே எங்களுக்கு வேற வேலை இல்ல பாரு. உட்கார்ந்து நீங்க ரெண்டு பேரும் விளையாடுங்க, வேலை இல்ல விளையாடுவீங்க. எனக்கு அங்க போய் ஆக்கணும், பொறிக்கணும், சமையல் பண்ணணும், வேலை அம்பிட்டு கிடக்கு. அதுக்கு மேல எங்க அத்தைக்காரி கொத்து கொத்துன்னு வந்துரு, நான் போறப்பா.
ஏட்டி இருடி, பொங்கி கிழிச்சா இவ இவ ஆத்திர லட்சணம் தெரியாது. இரு இரு, செத்த நேரம் ஒரு ரவுண்ட் மட்டும் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் போ.
சொன்னா கேட்க மாட்டீல. சரி என்ன செய்ய அந்த வாரேன். இவ்வளவு போடுறது சீனு ஊர் உலகத்துல ஒருத்தரும் போட மாட்டாளுவோம்மா. ஏதோ நாங்க வேலை செய்யாத மாதிரியும் பொங்கி தட்டாத மாதிரியும் தான். வா வா உட்காரு. இவ்வளவு விளையாட கூப்பிடுறதுக்கு என்னெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்கு பாரு. தாங்கிலாம் தடுக்க வேண்டியதா இருக்கு. ரொம்ப பேசாதீங்க, அப்புறம் எந்திரிச்சு போயிருவேன்.
ஏட்டி சும்மா இரு, இவ ஒருத்தி குருவி குடி, சும்மா இரு.
சரி ஆரம்பிப்போமா? எங்க ஆரம்பிக்க? மூணு பேர் தானே வந்திருக்கோம், இன்னும் ஒருத்தர் வேண்டாமா?
இது போதும்டி, ரெண்டு பேரும் விளையாட போர் அடிக்குதுன்னா சரி, நீ ஒருத்தி மூணு பேர் போடாதா?
அதெல்லாம் முடியாது. நான் நாலு பேர் கரெக்டா நாலு கட்டத்துக்கு நாலு பேர் இருந்தாதான் வருவேன். இவ ஒருத்திமா எங்க உள்ளவளோ?
அடே தாயக்கட்டை விளையாடுவீங்களா எல்லாரும்?
இல்லல மரக்கட்டை விளையாடுதோம். வரைய அடிச்சு அடிச்சு விளையாடுவோம்.
அடே தாயக்கட்டை மரக்கட்டை காமெடினா ரைமிங் காமெடியா? வெளியில சொல்லாதீங்க, காரி துப்ப போறாவ.
ஏழு உனக்கு ரொம்ப தாம்ல குசும்பு.
பின்ன ஆட்டக்குழுதுல அஞ்சுக்கு ரெண்டாவது இவளுக்கு இருக்காதா? எங்க அம்மா இங்க இருக்காளா, அவளை தேடிதான் வந்தேன்.
ஏல உங்க ஆத்தா உங்க அத்தைக்காரி வீட்டுக்கு போறேன்ல போனா ஏதோ சண்டை நடக்குன்னு அங்க ஓண்ட சொல்லலையா?
அப்படியா? அப்ப விடிஞ்சிரும் அவ வர, ஏன்ட சொல்லலாச்சி. சரி சரி, வந்தது வந்துட்டு வா உட்காரு, ஒரு ரவுண்ட் விளையாண்டுட்டு போலாம். இல்லாச்சி வேண்டாம், எங்க அம்மாக்கு தெரிஞ்சா ஏசுவா.
இல்ல எதுக்கு ஏசப்பறா? நாங்க இன்னும் காசா வச்சு விளையாடுறோம், சும்மா விளையாண்டுக்கிட்டு கிடக்கோம். வாழ உட்காந்து.
இது பேரு தாயக்கட்டைன்னு தெரியும், ஆனா இது எப்படி விளையாடணும்னு எனக்கு தெரியாதே.
ரொம்ப தான் சீனப்படுவா. ஏன்னா போன்ல பொழுதனிக்க வச்சு லூடோ கீடோ விளையாண்டு கிடைக்கலால, அதே மாதிரிதான் இது விளையாடுவா. உட்கார உட்கார வந்துரும்.
அப்படியாது? ஏ, இது ஏன் போய் போன்ல விளையாடுவீங்க? அழகா கோடு கீச்சி காய் வச்சு கையில விளையாடுற மாதிரி இருக்குமா? போன்லயும் கையில தான் விளையாடணும், கால்லலாம் விளையாடக்கூடாது.
எம்புட்டு அறிவா பேசுதான் பாரு. லட்டு மவங்கிறத நிரூபிக்கல நீ. சரி ஆச்சி டைஸ் கொண்டாங்க. டைஸ்
டைஸா அப்படின்னா?
போச்சு. பொழப்பு சிரிப்பா சிரிச்சுது. இம்புட்டு வரையும் சேர்த்து உன்ட்ட டைஸ் இல்லையாட்டி அப்புறம் எதை வச்சு விளையாட?
என்ன, ஏன்ட புளியங்கொட்டை இருக்குலாட்டி? அதுல ஒரு ஆறு புளியங்கொட்டை எடுத்து நல்லா தரையில போட்டு சொர சொரன்னு உரசணும்னு வையேன், ஒரு சைடு நல்லா பல்ல பல்லன்னு வெள்ளை கலர்ல ஆயிரும். உடனே நம்ம அத வச்சு போட்டு வச்சு விளையாடலாம்.
ஏட்டி இவள எந்த காலத்துல இருக்காட்டி? சரியான மண்டக்கு இருக்கா இருப்பியாட்டி நீ? எனக்கு அதெல்லாம் பார்க்க தெரியாதே.
எனக்கும் தான், நீங்க ஏமாத்திடுவிய.
ஆமா, எங்களுக்கு வேற வேலை இல்ல பாரு, இவன்ட்ட ஏமாத்தி தான் நாங்க கோட்டை கட்ட போறோம். விளையாடல சும்மா ஏட்டி கொண்ட ஆளாளுக்கு ஒண்ணுன்னு கொண்டா உரசட்டும். கையெல்லாம் வலிக்கி. இதெல்லாம் எனக்கு தேவையா?
ஏச்சி, இந்த புளியங்கொட்டையை உரசிட்டு அதை தொட்டு பாருங்க, என்னமா கொதிக்குது.
ஆமால சுடு. நாங்கெல்லாம் சின்ன வயசுல என்ன தெரியுமா செய்வோம்? இது தரையில போட்டு உரசி பக்கத்துல உள்ள கால்ல வச்சுட்டு ஓடிடுவோம், பொத்துரும்ல.
அடே, அப்படியா? உங்க உங்க கால்ல வைக்கட்டாச்சி.
ஏல மண்டையை தட்டிட போறேன், வச்சுட்டு கிச்சிட்டு போயிடாத. இந்தாங்காச்சு, ஒரு வழியா தேய்ச்சி முடிச்சாச்சு.
இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு எங்க சத்து இருக்கு? புளியங்கொட்டையை தேய்க்கிறதுக்குள்ள உசுறு போற மாதிரியா ஆட்டி காட்டுதுவா.
சரி சரி, அடுத்து அதுல வைக்கிறதுக்கு காயா வச்சிருக்கியாட்டி?
காயா? எதுக்கு காய் சமையலா பண்ண போறோம்?
காயினா அந்த காய் இல்லல, பிளேயர்ஸ் பிளேயர்ஸ்.
அடே, அது இந்த உள்ள வச்சு விளையாடுவோம்ல அது.
ஆமால ஆமா,
அதுக்கு பேரு காயாக்கும். காய்க்கு நான் எங்க போவேன்? ஏட்டி, அங்க ஒரு உடைஞ்ச வளையல் கிடக்கு பாரு. அத நீ வச்சுக்கோ, நீ ஈக்குச்சி வச்சுக்கோ, நானும் உடைச்சு வச்சுக்கோ. ஏட்டி, நீ நாலு கல் எடுத்து வை.
விளங்கும். ஏச்சி எனக்கு கலர் தனித்தனியா இருக்காச்சி, ஒரே கலரா இல்ல.
ஆ, கடையில போய் வாங்கிட்டு வரியாமா? இருக்கிறத வையடி சும்மா. அது சிவப்பு கலர் எனக்கு வை, பச்சை கலர் நீ வச்சுக்கோ.
ஏன் குள்ள காய் கம்பு குச்சின்னு?
நான் அந்த பேப்பர் துண்டே வச்சுக்கிடுவேன். அதே எனக்கு போதும். சரி, ஆரம்பிப்போமா? நான் சோட்டா பேபிலே ஆரம்பிப்போமா? நான் முதல்ல போடுறேன், அடுத்து பிளாக்கி, அடுத்து குருவி கூட, அடுத்து நீ.
ஏட்டி இப்படியே போடணும், அப்படி பார்க்கல போடணும். ஏட்டி நம்ம பல்லு எந்த பக்கம் தேப்போம் அந்த சைடு தான் வரும். இப்படி பார்க்க தானே நான் கையை வச்சு பல்லு தேப்போம், அப்ப இப்படி பார்க்க தான் வரும்.
பெரிய சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிட்டா. சும்மா போடுடி, இந்த சைடு வழியாவே போகும். இருங்க இருங்க, எல்லாரும் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இவனுக்கு என்ன ஆச்சு அதுக்குள்ள?
போட்டோ எடுத்துக்கிடுவேன், வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு.
இவன் ஒரு ஸ்டேட்டஸ் பைத்தியம். ஏல வாழ விளையாடுறதுக்கு.
சும்மா இருங்கக்கா, நல்லா பாத்து என் ஃப்ரெண்ட் எல்லாம் வயிறு எரியட்டும். இருங்க இருங்க, ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிடுவேன். எம்புட்டு நேரம் வளைச்சு வளைச்சு எடுக்கான். போதும்ல. ஆ, இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன். ஆரம்பிங்க ஆரம்பிங்க. நான் போடுவேன். தாயம் வந்துரு.
ஆறு குடுட்டி ஆட்ட குடு.
இது மொத தடவை விளையாடும்போது ரெண்டு சான்ஸ் உண்டு. இரு, இன்னொரு தடவை போடுவேன்.
சரி போட்டு தொலை.
தாயம் வந்துரு.
ரெண்டு குடுங்காச்சி. தாயம் பன்னெண்டு.
திரும்ப போடு, திரும்ப போடு.
தாயம் வந்துரு நாலு. ஏட்டி அது நாலு இல்ல, சோனாலு. இப்படி மூணு வந்து ஒண்ணு வந்துச்சுன்னு வையேன், அது சோனாலு. ரெண்டு ரெண்டு வந்துச்சுன்னா தான் அது நாலு. நீ இன்னொரு டைம் போடு.
ஐயோ, என்ன பேசுறாங்க ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஏடி, தாயம் போடுற வரைக்கும் ஒண்ணும் கிடையாது. தாயம் போட்டாதான் எல்லாம். இப்ப வந்து ஒரு ரெண்டு டைம் ரெண்டு டைம் சோனாலாம் கணக்கு கிடையாது.
ஆமா ஆமா, நான் மறந்துட்டேன். சரி கொண்டா, நான் போடட்டும். தாயம் தாயம் விழுந்துருச்சு பாத்தியா?
பாருங்க பாருங்க, ஆச்சி போட்டுட்டு சூப்பர்.
எல்லாம் யாரு? நாங்கெல்லாம் அப்பமே அப்படி.
குருவி கூட இறக்கிட்டாளா?
ஏச்சி மழை வருத மாதிரி இருக்கே. அதெல்லாம் ஒண்ணும் வராது, நீ வாய வைக்காத. நானே இப்பதான் காய இறக்கிருக்கேன். இன்னொரு தாயம் மூணுலாம் வந்து விழுந்துட்டு.
ஏடி, ரொம்ப ஆசைப்படாதடி. அவ நீ முதல்ல தாயம் போட்டுட்டல, மறுபடியும் தாயம் வேணுமா? இவள பாரு. ஆச்சி, கொண்டாங்க, நான் போடுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ரூல்ஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன். போன்ல விளையாட ஈஸியா இருக்கும். ஆச்சி, கொண்டாங்க கொண்டாங்க, நான் போடுறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் ரூல்ஸ் எல்லாம் சொல்லுங்களேன். போன்ல விளையாட ஈஸியா இருக்கும். இப்படி கட்ட கீச்சு விளையாட கஷ்டமாலாம் இருக்கு. ஒண்ணும் புரியவும் மாட்டேங்கி.
இந்த புடி சொல்லுதேன், இது கூட தெரியாம தான் உட்காந்துருக்கியோல. போனல அப்ப என்னத்துல ஆடுதியலோன்னு அண்ணா. எல்லாம் நான் சொல்லுதேன், ஒழுங்கா கேட்டுக்கோ. முதல்ல மட்டும் எல்லாத்துக்கும் ரெண்டு சான்ஸ் சரியா போடுறதுக்கு. அதுல தாய விழுந்தா சரி, தாய விழலைன்னா அடுத்த டைம் போடும்போது ஒரு சான்ஸ் தான். உனக்கு தாய விழுந்துட்டுன்னு வையேன், உனக்கு அடுத்த சான்ஸ் கொடுப்பாங்க. அப்போ நீ வந்து அஞ்சு ஆறு அஞ்சு அந்த மாதிரி போட்டேன்னா மறுபடி போடலாம். ஆனா மூணு ரெண்டு வந்துட்டுனா அதுக்கு மேல போடக்கூடாது. அதே மாதிரி சாதா நாலு வந்தாலும் திரும்ப போடக்கூடாது. சோனால் வந்தா அடுத்த டைம் நீ போட்டுக்கிடலாம். அதே மாதிரி இப்ப நீ ஒண்ணு போட்டு விளாண்டுட்டு இருக்க, அப்ப மூணு தடவை பன்னெண்டு போட்டேன்னு வையேன், உனக்கு அந்த ஆட்டையே கிடையாது, உனக்கு என்ன வந்தாலும் கிடையாது. அது போக இப்ப நீ எல்லா காயையும் இறக்கிட்ட, சுத்திக்கிட்டு இருக்க. சுத்தும் போது என்ன ஆகுது? ஒருத்தரையுமே நீ கொத்தலைன்னு வையேன், நீ மேலே ஏறி பழம் போக முடியாது. யாரையாவது ஒருத்தரை கொத்தணும். கொத்துனேனா தான் நீ கொம்புல ஏறி பழம் போக முடியும். கொம்புல இருந்தேன்னா எங்களால ஒண்ணு கொத்த முடியாது. கொம்புன்னு என்ன தெரியுமா? இந்த உங்க உன்னோட கட்டை இருக்கு பாத்தியா, அதுக்கு கீழே வந்து இந்த இந்த சைடு ஓரத்தோடி முனியோடி ஏறி மேல போகணும். அதான் கொம்பு. கொம்புல ஏறினேதான் நான் தான் அதுக்கப்புறம் நீ பழத்துக்கு போக முடியும்.
அடே, சரி சரி, நான் போடுறேன் நான் போடுறேன். தாயம் விழுந்துரு, தாயம் தாயம் விழுந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம்ல சூப்பர்.
இல்ல நீ பெரிய ஆளுதான். சரி போடு, அடுத்து போடு.
இன்னொரு தாயம். ஆறு மூணு. ச்சே, கூட ரெண்டு தாயம் விழுந்தா நல்லா இருந்திருக்கும்.
இல்ல என்ன வெளியில வந்து நிக்க? ஆச்சி ஒரு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஆறு மூணு போட்ட நீ கொத்து அங்க ஆறு.
ஆறு மூணு போட்டா கொத்தா. ஏச்சி, இங்க ஆறுங்க என்ன மட்டும் கொத்திட்டீங்க, நான் மனுஷனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் ஆச்சி அடுத்து ரெண்டு தான் போடுவோம். ரெண்டு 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 ரெண்டு. ஏல போரு, நாங்க ரெண்டு பேரும் போட வேண்டாமா? எங்க ஆட்டையை முழுக்கட்டாக்கலாம்னு பாக்கியனே. இரு. தாயம் ஆறுக்கு போய் ஆறு யாரு கேட்டா? சீ, எரிச்சலா வருது. இந்தாடி.
தாயம் ரெண்டு, சி ஒண்ணு மாத்தி விழுந்தா எனக்கு ரெண்டு வந்திருக்கும்னாங்க. கொண்டா கொண்டா, இப்ப இருக்கு. நான் இவனை கொத்துதான் அப்படியே போய் பழைய ஏற போறேன்.
ஏடி, சும்மா இருந்துருங்க சொல்லிட்டேன்.
ஆறு ஆறு ஆறே தான்.
போச்சு. ரெண்டு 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 விழுணும்.
மூணு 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 விழுந்துரு. மூணே தான். செத்தா இன்னைக்கு வெட்டு வெட்டு அந்த காயை வெட்டு.
என்னாச்சு? வெட்டி உள்ள வச்சுட்டு எரிச்சலா இருக்கு எனக்கு. கொண்டாங்க, நான் போடட்டும்.
அடே உடனே வாங்கிறியா? உன்னை கொத்திருக்கோம்ல, இப்ப கொத்தாட்ட போடணும் இரு. ஆச்சி ஃபர்ஸ்ட் பழைய ஏறி எல்லாத்தையும் ஏத்திருவா போல. நாங்க ரெண்டு பேரும் தாயம் போடுறதுக்குள்ள கொத்தாட்டம் தாயம் விளட்டும். பன்னெண்டு.
இன்னொரு பன்னெண்டு விழணும், இன்னொரு பன்னெண்டு விழணும்.
இன்னொரு ஒரு மூணு பன்னெண்டு. இன்னொரு பன்னெண்டு வந்தா உங்களுக்கு ஆட்டம் இல்ல. ஐயோ வந்துரு. மூணு மூணு மூணு.
பன்னெண்டு. ஆட்டை இல்ல, டோய். கொண்டாங்க, கொண்டாங்க. என் காய் கீழ இருக்குங்க. உங்க காய் இருந்த இடத்துல வைங்க.
இப்படி ஆயி போச்சே. ச்சே, நல்லா போடுண்ணா.
தேவைடி உனக்கு. எப்படியாவது நாலு போட்டு மலையில ஏறி நின்றணும். நாலு, ச்சே, ரெண்டு. இப்படி இருந்தா வேலைக்கு ஆகாது. கையில பொத்தி வச்சு போட்ட வேண்டியதுதான். ஆ, இந்த இதை இப்படி பக்கம் திருப்பி ஒண்ணு மட்டும் இப்படி பக்கம் வச்சு அப்படியே கீழ வச்சிருவோம். ஆ, ஆ, இந்த இடத்துல போட்டு இந்த தாயம்.
ஆச்சி பிரார்த்தனை பண்ணாதீங்க, நான் பார்த்துட்டேன். நீங்க கையில எல்லாத்தையும் அடுக்கி வச்சு கீழே வச்சிட்டீங்க, நீங்க போடல.
ஏன் நீ அப்படியே செஞ்சியா? அடுத்த டயத்துல எனக்கு டைஸ் இல்லைன்னா நான் வரமாட்டேன். நீங்க இவ்வளவு ஆட்களை ஏமாத்துவிய. ஏடா, என்ன பார்த்தா என்ன ஏமாத்த மாதிரியா தெரியுது?
ஏட்டி உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ சரியான பிராடுக்காரடி, நீ செஞ்சாலும் செய்வ.
என்ன எல்லாரும் நம்ம பக்கம் திரும்புதாவோ?
ஏல மவன, நீ என்ன இங்க செஞ்சுட்டு கிடக்க? கிளவிலோட உட்காந்து விளையாண்டுட்டு கிடக்க. அப்பா வந்துட்டு அவர் உன்னை கூப்பிடுதாரு, ஓடியால.
ஏட்டி லட்டு, என்ன பார்த்தா உனக்கு கிழவி மாதிரியே தெரியுது.
எடி, நீ இந்த சைடு இருக்க, நான் உன்னை பார்க்கலடி.
நல்லா பார்க்கல.
ஏம்மா, நான் உன்னை தேடிதாம்மா வந்தேன். நான் அப்புறம் இந்த ஆச்சி ஆள் இல்லைன்னால அதான் அவ கூட உட்காந்துட்டேன்.
உருப்படும் வா, நான் உன்னை தேடி வந்துட்டேன் அதுக்கப்புறம்.
ஏம்மா, கொஞ்ச நேரம் இருமா, இந்த ஒரு ஆட்டையை மட்டும் முடிச்சுட்டு வந்துட்டுமா?
ஏல, அப்பா ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கு, அங்க உன் தங்கச்சி உட்காந்து கெட்டிக்கிட்டு இருக்கா. நீ வரலன்னா அவளே தின்னு முடிச்சிருவா, அதுக்கப்புறம் என்ன சொல்லக்கூடாது.
ஏச்சி, நான் போறேன். ஏக்கா, என் ஆட்டையும் சேர்த்து விளையாடுங்க எனக்கா, நான் வாரேன். ஏலா, ஏலா, நின்னுலா போயிட்டா.
நல்லா விளையாண்டுட்டு இருந்தா வந்து கூட்டு போயிட்டா.
சரி, வாங்க, அப்ப நம்ம கூட விளையாடுவோம்.
ஆச்சி எனக்கும் நேரம் ஆயிட்டு, எங்க அத்தை தேடுனா வாரேன்.
ஏட்டி, நில்லுடி.
போயிட்டா எங்க நிக்க?
சரி, வா, நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோம்.
ஆமா, ரெண்டு பேர் விளையாண்டா மூஞ்சி மாதிரி இருக்கும். நான் போறேன். மழை வரது மாதிரி இருக்கு பாரு. போ, சீக்கிரம் எந்திரிச்சு வீட்டுக்கு போ.
ஏம்மா?
ஏப்ல நோபலாண்டுக்கிட்டு.
போனா போங்க, நான் மட்டும் விளையாண்டுக்கிடுவேன்.